மலேசியா, சவுதி அரேபியா போன்ற நாடுகளில் மக்கள் தஹஜ்ஜத் தொழ வேண்டும் என்பதற்காக பாங்கு சொல்கிறாங்க. அதே போல் நம்ம ஊர்களிலும் கூட சொல்லலாமே, மக்களை அனைவரையுமே ஒன்று திரட்டி பள்ளிவாசலில் ஜமாத்தா தஹஜ்ஜத்தை தொழலாமே. ஊரில் ஆலிம் சகலம் முதல்ல ஒரு முன்மாதிரியாக ஜமாத்தாக பள்ளிவாசலில் தஹஜ்ஜத் தொழுதாங்கன்னா மக்களும் கூட வந்து பங்கேற்பாங்களே அப்படிங்கிறீங்க. கேள்வி எண் 2537. தஹஜ்ஜத் தொழுவதற்காக வேண்டி மக்களை எழுப்பி விடுவதற்காக ஒரு தஹஜ்ஜத் பாங்கு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வந்துட்டு சொல்லணும்னு சொல்லி வழி காமிச்சிருக்கிறாங்களா அப்படின்னாக்கா அப்படி கிடையாது. நீங்கள் சொல்வதை போல சவுதி அரேபியா, மலேசியாலாம் இந்த மாதிரி சொல்லப்படுது. சவுதி அரேபியாவை பொறுத்த வரைக்கும் நாம் அங்கே இருந்த வரைக்கும் எல்லா பள்ளிவாசல்லையும் அந்த மாதிரி சொல்வது கிடையாது. சில பள்ளிவாசல்களில் மட்டும் என்ன செய்கிறாங்கனாக்கா அந்த மாதிரி காலையில், அதாவது அந்த ஃபஜருக்கு முன்பாக அந்த மாதிரி பாங்கு சொல்கிறாங்க. ஆனால் அது குறித்து மார்க்கம் என்ன சொல்லுது, அது சரியா, அது என்ன அப்படிங்கிறத விளங்கிக்குவோம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் வந்துட்டு ரமலான் மாசத்துல மக்களை சஹரு செய்வதற்காக வேண்டி எழுப்பி விடுவதற்காக கூடுதலாக ஒரு பாங்கு சொல்ல வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழி காமிச்சிருக்கிறாங்க. அதற்கு தான் என்ன செய்யுதுன்னா ஆதாரபூர்வமான நபிமொழிகளில் சான்று இருக்கு. அது தஹஜ்ஜத்து பாங்கெல்லாம் கிடையாது. புகாரில் 617ஆம் இலக்கத்தில் ஒரு ஹதீஸ் பாருங்க. இன்ன பிலாலன் யுவத்தினு பி லைலின். பிலால் ரலியல்லாஹு அவங்க என்ன செய்வாங்கனாக்கா மக்கள் சஹரு செய்வதற்கு ஏற்ப அந்த பின்னிரவுல என்ன செய்வாங்கன்னா பாங்கு சொல்லுவாங்க. பாங்கு சொன்னாங்கனாக்கா ஃபகுலு வஷ்ரபு, நீங்கள் சாப்பிடுங்க குடிங்க, குடிபானங்கள் என்ன செய்யலாம், நம்ம சாப்பிடலாம் குடிக்கலாம். ஹத்தா யுனாதிய இப்னு உம்மி மக்தும். ஆனால் ஃபஜ்ர் நேரம் துவங்கிருச்சு, அதாவது சஹர் நேரம் முடிஞ்சிருச்சு என்பதை உணர்த்தக்கூடிய வகையில் அடுத்து இன்னும் ஒருவர் அப்துல்லா இப்னு உம்மி மக்தும்னு சொல்லி அவர் பாங்கு சொல்லுவார். அவர் பாங்கு சொன்னார் அப்படின்னாக்கா அவ்வளவுதான், ஃபஜ்ர் நேரம் ஆரம்பிச்சிச்சு, சாப்பிடக்கூடாது குடிக்கக்கூடாது என்பதை விளங்கி கொள்ளுங்கள் என்று புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது புகாரில் 617ஆம் இலக்கத்தில் இருக்கு. அப்போ என்ன விளங்குது அப்படின்னாக்கா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு ரமலான் மாசத்திற்கு என்று பிரத்யேகமாக ரெண்டு பாங்கு. என்ன ரெண்டு பாங்கு அப்படின்னாக்கா, முதல்ல வந்துட்டு மக்களை எழுப்பி விடுவதற்காக பிலால் ரலியல்லாஹு அன்ஹு பாங்கு சொல்லுவாங்க. மக்கள் எந்திரிப்பாங்க, சாப்பிடுவாங்க, குடிப்பாங்க. அதற்கு பிறகு ஃபஜ்ர்னுடைய வழமையாக பாங்கு என்பது சொல்லப்படும். இதனுடைய கூடுதல் விளக்கம் பாருங்க, புகாரில் 621ஆம் இலக்கத்தில் இருக்கிறது. இது தஹஜ்ஜத்து பாங்கெல்லாம் கிடையாது, தஹஜ்ஜத்து எழுப்பி விடுவதற்கான பாங்கு கிடையாது என்பதை தெளிவாக விளங்கிக் கொள்ளக்கூடிய வகையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்துட்டு பாங்கு சொல்றாங்கல்ல, முதல் பாங்கு இருக்குல்ல, அதாவது மக்களை எழுப்பி விடக்கூடிய பாங்கு, அதை குறித்து சொல்லும் பொழுது லியர்ஜிஅ காயிமக்கும், தொழுது கொண்டிருக்கிறார்ல நின்று, அவர் தொழுகையை விட்டுட்டு சஹரு செய்ய வேண்டும் என்பதற்காகவும், வலி யுனப்பிஹ நாயிமக்கும், யார் தூங்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்க எந்திரிச்சு சஹரு செய்யணும் என்பதற்காகவும் தான் இந்த முதல் பாங்கு. எந்த முதல் பாங்கு? பிலால் ரலியல்லாஹு அவங்க சொல்லுவாங்கல்ல, அந்த பாங்குனுடைய அவசியம், அதனுடைய காரணத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லிடுறாங்க. சரிங்களா? அப்போ இது வந்துட்டு சொல்ல போனா தஹஜ்ஜத்து தொழுகாம போதும் நிறுத்திட்டு நீங்க போய் சாப்பிடுங்க என்பதற்கான பாங்கு, தஹஜ்ஜத்து தொழுவதற்கு எழுப்பி விடுவது கிடையாது. சரிங்களா? அப்போ இது வந்து தஹஜ்ஜத்தினுடைய பாங்கு என்று விளங்கி நீங்க சொல்றீங்க. ஆனா உங்களை முழுமையாக நாம இங்க குற்றம் சாட்ட முடியாது. ஏன்னா அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. இப்போ நிறைய இடங்கள்ல வந்துட்டு நீங்க சொல்வதை போல அந்த காலையில ஒரு 5 மணிக்கு ஃபஜ்ர் அப்படின்னாக்கா 4 மணி 4:30 4:15 அப்படிங்கும் பொழுது என்ன செய்யறாங்க, பாங்க ஒன்னா சொல்றாங்க, வருஷம் முழுக்கும் சொல்றாங்க. இந்த மாதிரி சொல்வதற்கு எந்த ஒரு அடிப்படையும் கிடையாது. இது ரமலான் மாசத்துல மட்டுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்த ஒரு வழிமுறை. அது ஏன் இந்த மாதிரி செஞ்சாங்க அப்படிங்கிறத சிந்திக்கணுமா இல்லையா? எதற்கு அப்படி செஞ்சிருக்கிறாங்க? மக்கள் எல்லாம் வந்துட்டு தூங்கிட்டு இருக்க மக்களை வந்து எழுப்பி விடுறது அப்படிங்கிறதற்கு அந்த காலத்துல அலாம் கிளாக்கா இருந்துச்சு கிடையாது. ஒண்ணு அந்த மனிதர் அவரா எந்திரிச்சிடணும், அப்படி இல்லைன்னா ஏற்கனவே எந்திரிச்சிருக்கவர் எழுப்பி விடணும். அப்போ வேற மூன்றாவது ஒரு வழி கிடையாது. அப்போ எந்திரிச்சிருக்கிறாங்கல்ல, ஏற்கனவே எந்திரிச்சு பள்ளிவாசல் இருக்கக்கூடியவங்க வந்துட்டு அங்க இருந்து ஒருத்தர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, தேர்வு செய்யறாங்க. பிலால் ரலியல்லாஹு தேர்வு செஞ்சு நீங்க போய் பாங்கு சொல்லுங்க. பாங்கு சொன்னீங்கன்னா அந்த உரத்த குரல் கேட்டு என்ன செய்வாங்க, நிசப்தமா இருக்கக்கூடிய அந்த நேரத்துல அந்த குரலை கேட்டு மக்கள் எல்லாம் விழிச்சிடுவாங்க. விழிச்சு சாப்பிடுறதற்கு அவங்க என்ன செய்வாங்க, சஹரு சாப்பிடுவாங்க. இல்லை அப்படின்னாக்கா சஹரு மிஸ் ஆயிடுச்சுனாக்கா அப்புறம் பட்டினி நோன்பு தான் வைக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு சஹருனுடைய முக்கியத்துவத்தை நம்மளுக்கு அதிகமாக வலியுறுத்தி காண்பிச்சிருக்கிறாங்க. மிக அதிகமாக வலியுறுத்தப்பட்டுள்ள ஒரு சுன்னத்துங்கிறது அந்த சஹர் நேர உணவுங்கிறது. எனவே அதற்கு வேண்டிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு என்ன செஞ்சிருக்காங்கன்னா வாங்க சொல்லணும் என்று நமக்கு வழி காமிச்சிருக்காங்களே தவிர, அதுவும் ரமலான் மாசத்துல மட்டும்தான் என்று தான் வழி காமிச்சிருக்காங்களே தவிர, வருஷம் முழுக்க நீங்க வந்துட்டு பாங்க சொல்லுங்க, மக்கள்லாம் தஹஜ்ஜுக்கு எழுப்பி விடுங்க அப்படின்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன செய்யல, நமக்கு வழிகாட்டல. அந்த மாதிரி யாரும் செய்து வருவார்களே ஆனால் எந்த நாட்டுல யாரும் செஞ்சாலும் சரி, அது வந்துட்டு பிதத்தாக இருக்கு. சரிங்களா? அதற்கு அடுத்தபடியாக இந்த ஜமாத்தாக தொழுவதை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு முக்கியமான ஒரு அடிப்படை விளங்கிக்கணும். அது என்னன்னா, அதாவது இஸ்லாத்துல வந்துட்டு ஐவேளை தொழுகை தான் சொல்ல தரப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு ஒரு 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 கிராமவாசி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட இல்லத்துல வந்து கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹி அக்பிர்னி மாதா ஃபரதல்லாஹு அலைய மினஸ் ஸலாத்தி, அல்லாஹ் வந்துட்டு தொழுகை விஷயத்துல கடமையாக்கியது என்ன அப்படின்ற கருத்துல கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஸ்ஸலவாத்தில் ஹம்ஸ், 5 நேர தொழுகை, இல்ல அந்த தவ்வா ஷையா, அதற்கு மேல நீங்க நாடினதை என்ன செஞ்ச விரும்பியதை நீங்க தொழுதுக்கலாம். ஆனா கடமைங்கிறது 5 தான் சொல்லியிருக்கிறாங்க, 6 நேரம்லாம் சொல்லல. தஹஜ்ஜத்து என்பது ரொம்ப சிறப்பிற்குரிய ஒரு தொழுகை, அதுல யாருக்குமே மாற்றுக்கிறது கிடையாது. அவரவர் விரும்பி அதிகப்படியான நன்மை செய்யணுங்கிறதுக்காக தொழக்கூடிய அந்த தொழுகை தான் தஹஜ்ஜத் தொழுகையா இருக்கே தவிர, மாறாக இது வந்து கடமையான ஒரு தொழுகை கிடையாது, கட்டாயமா தொழுலாம் கிடையாது. 5 நேரத்துக்கு தான் பாங்கு, 6 நேர தொழுகைக்கெல்லாம் பாங்கு கிடையாது. தொழுகை மட்டும் 5 தான். 6 நேர தொழுகையை போல நீங்க சொல்வது 6 நேர தொழுகை உண்டாக்குவதை போன்ற ஒரு விஷயம். சொல்லப்போனா உண்டாக்கணும்னு தான் சொல்ல வரீங்க, அப்படியெல்லாம் கிடையாது. மார்க்கத்தை வந்துட்டு நம்ம விருப்பப்படி எல்லாம் நம்ம வந்துட்டு ஆக்க முடியாது. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்வது மட்டும்தான் மார்க்கம். இன்னும் சொல்ல போனா ஒரு மிக முக்கியமான அடிப்படை, தஹஜ்ஜத்தினுடைய நேரங்கிறது பின்னிரவு மட்டும்தான் யாரு சொன்னா? அப்படி கிடையாது. தஹஜ்ஜத்தினுடைய நேரம்ங்கிறது இஷா நம்ம ஒருத்தன் தொழுதுட்டார் அப்படின்னாக்கா அந்த நேரத்திலிருந்தே இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரம்ங்கிறது ஆரம்பிச்சிடும். இரவினுடைய அந்த, அதாவது ஃபஜ்ருக்கு முன்பு வரைக்கும் இவ்வளவு நீண்ட ஒரு நேரம்ங்கிறது தான் அந்த தஹஜ்ஜத் தொழக்கூடியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் வந்து இரவினுடைய அனைத்து பதிகள்லையுமே வந்துட்டு தஹஜ்ஜத் தொழுதுருக்கிறாங்க என்றெல்லாம் ஆதார் பண்ணும் ஹதீஸ் உண்டு. எனவே நம்ம பின்னிரவுங்கிறது சிறப்பிற்குரியது என்று ஹதீஸ்கள் உண்டு. ஆனா அதுதான் நேரம் என்று நிறைய பேர் என்ன செஞ்சுக்கிறாங்க, விளங்கி இருக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஒரு இஷா தொழுததுக்கு பிறகிலிருந்தே அந்த தஹஜ்ஜத்தினுடைய அந்த இரவு தொழுகைன்னு சொல்றோம்ல, கியாமுல் லைல், இதெல்லாம் அப்போ இருந்து என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா தொழுதுக்கலாம். சரி, இன்னும் உங்களுடைய பாஷையில மக்கள் செய்யக்கூடிய ஒரு வழக்கத்தை வச்சு அறிஞ்சுக்கணும்னா கூட, இப்ப ரமலான் மாசமெல்லாம் இருக்கே, அந்த தராவின்னு சொல்றோம்ல, தராவிங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாத ஒன்று, வழிகாட்டாத ஒன்று. இந்த வார்த்தைங்கிறது அவங்களா கண்டுபிடிச்சிட்டாங்க. மாறாக இந்த இரவு நேர தொழுகை இருக்குல்ல, அதாவது அந்த இஷா தொழுகைக்கு பிறகு அது எப்போ தொழுகுறாங்க? இஷா தொழுதுட்டு அப்படியே சும்மா ஒரு 10 நிமிஷம் கேப் விட்டு அப்படியே தொழுதுறாங்கல்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களோட அதை மக்களுடைய வளமையை வைத்து நீங்க விளங்கணும்னு நினைச்சா கூட அப்போல இருந்து இஷா தொழுதுக்கு பிறகுல இருந்து தஹஜ்ஜத்தினுடைய நேரங்கிறது ஆரம்பிச்சிருது. அப்போ முன்னாடி தொழுதாலும் சரி, நடுவுல தொழுதாலும் சரி, பின்னிரவுல தொழுதாலும் சரி, எல்லாமே தஹஜ்ஜத்தினுடைய நேரம் தான் அப்படிங்கிறத விளங்கிக்கணும். அப்புறம் என்ன, அப்புறம் எதற்காக வேண்டி குறிப்பிட்ட ஒரு நேரத்தை தேர்வு செய்து பின்னிரவுல தான் வந்துட்டு எல்லாத்தையும் எழுப்பி விடணும் அப்படின்னா யார் அந்த மாதிரி வழி காமிச்சா? அப்படியெல்லாம் கிடையாது. இது வந்துட்டு சஹருக்கு எழுப்பி விடக்கூடிய ஒரு பாங்கு தான். சரி, இதுல வந்துட்டு தெளிவு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அப்ப தஹஜ்ஜத்துக்குன்னு எல்லாம் ஒரு பாங்கு கிடையாது, தஹஜ்ஜத் கட்டாயமா தொழ வேண்டும் அப்படிலாம் கிடையாது. மக்கள் எல்லாருமே ஒன்று சேர்த்து நீங்க எல்லாம் வந்து தொழுங்க அப்படின்ட்டுலாம் நம்ம எல்லாம் செய்ய முடியாது. ஏன் அப்படின்னாக்கா, மார்க்கம்ங்கிறது எனக்கு பிடிச்சது, அவனுக்கு பிடிச்சது, இந்த அலிம்சாக்கு பிடிச்சது, அதெல்லாம் மார்க்கம் கிடையாது. மார்க்கம்ங்கிறது அல்லாஹ் சொல்றது, அல்லாஹ்வினுடைய தூதர் சௌதாசம் சொல்வதை தவிர வேற எதுவும் கிடையாது. அவங்க அல்லாஹ்வின் தூதர் நமக்கு வழி காமிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா அது இஸ்லாம் கிடையாது என்பதை நம்ம என்ன செஞ்சுக்கணும், தெளிவாக விளங்கிக்கணும். அப்புறம் இந்த தஹஜ்ஜத்தை ஜமாத்தா தொழுவதை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்துட்டு ரமலான் மாசத்துல என்ன செய்யறோம்னாக்கா அது தொழுவுறோம். சரி, அதுவும் கூட எப்படி இருக்குன்னு பாருங்க. புகாரில 1129ஆம் இலக்கத்தில் ஒரு ஹதீஸு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் வராங்க, இரவு நேரத்துல பள்ளிவாசல்ல தொழுவுறாங்க. அவங்கள பின்பற்றி மக்கள் என்ன செய்யறாங்கனாக்கா தொழுவுறாங்க. முதலாம் நாள் வராங்க, ரெண்டாவது நாள், மூணாவது நாள் அப்படின்ட்டு போகுது. ஆனா அதுக்கு அடுத்த நாட்கள்ல என்ன, அது மூன்றாவது நான்காவது நாட்கள்லாம் மக்கள் அதிகமா திரண்டு வராங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரல. சுபூஹ் நேரம் வந்த பிறகுதான் என்ன செய்யறாங்கனாக்கா வேணும்ன்ட்டே, அதாவது மக்கள் வந்திருக்காங்க தெரிஞ்சும் கூட வேணும்ட்டு வராம என்ன சொல்றாங்க, கது ரஐத்துல்லதி சனஅத்தும், அதாவது நீங்க வந்திருக்கிறது, நீங்க தொழுகை காத்திருக்கிறீங்க தஹஜத்துக்கு, அதெல்லாம் எனக்கு தெரியும். வலம் யம்னஅனி மின் ஹுரூஜி இலைக்கும் இல்லா அன்னி ஹஷீது அன் தஃப்ரத அலைக்கும் வதாலிக ஃபி ரமதான். நீங்கள் வந்திருக்கிறீங்கலாம் எனக்கு தெரியும், ஆனாலும் நான் உங்கள் இங்கே வருவதை விட்டும் தடுத்தது, உங்களுக்கு இமாமத்தை செய்யாம தஹஜ்ஜத் தொழாமல் இருப்பதற்கு முக்கிய காரணம் என்னன்னாக்கா, உங்க ஜமாத்தை தொலை வைக்காம இருக்க காரணம் என்னன்னா, அல்லாஹ் வந்து இந்த தஹஜ்ஜத் தொழுகை ஒருவேளை ஃபர்ல ஆக்கி விடுவானோன்ற அந்த அச்சம் தான் அப்படிங்கிறாங்க. அப்ப இது நீங்க எப்படி உங்களோட கேள்வி சொல்றீங்கன்னா, இது ஃபர்லை போன்ற சொல்றீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேர் மாற்றமாக அந்த மக்கள் இவ்வளவு திரண்டு வராங்க, இவ்வளவு ஆர்வம் காமிக்கிறாங்கல்ல, அது வந்து ஒரு விதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அச்சத்தை ஏற்படுத்துது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கும் பொழுதுதான் அந்த வஹிங்கிறதும் வரும். ஒருவேளை அல்லாஹ் வந்து அவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்துட்டு இறை செய்தியின் மூலமாக இனி வந்து தஹஜ்ஜத் கடமைன்னு சொல்லிட்டு என்ன ஆகும், ஒட்டுமொத்த சமுதாயத்தின் மூலம் கடமையாயிரும். அப்ப அந்த மாதிரி ஆகிருமோ அப்படின்னு சொல்லி பயந்து வராம இருந்திருக்கிறாங்க. அப்ப இது வந்து என்ன இல்லை, இது வந்து கடமை கிடையாது. இதுல இருந்து என்ன விளங்கிக்கிறோம் அப்படின்னாக்கா, ரமலான் மாசத்துல நாம வந்து இந்த மாதிரி ஜமாத்தா தொழுவதற்கு அனுமதி உண்டு, நாம தொழுதுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு தான் விளங்கிக்கலாம். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்பாக வந்து இதுக்கு மேல அந்த அச்சம்ங்கிறது கிடையாதுல்ல. அவங்க உயிரோடு இருக்கும் பொழுதுதான் வந்து அல்லாஹ் வஹி இறக்கிட்டான் அப்படின்னாக்கா என்ன ஆயிரும், அந்த தொழுகைங்கிறது தஹஜ்ஜத் தொழுகை கடமையாயிரும். ஆனா அவங்களுக்கு பிறகு அந்த மாதிரி வகையெல்லாம் இறங்க போறது கிடையாது, தொழுகையெல்லாம் கடமையாகாது அப்படிங்கிறதுனாலையும் ஒரு 2 நாள் அந்த மாதிரி தொலை வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி இந்த ஹதீஸ்ல வருது. இந்த ஹதீஸின் படி ஒரு 2 நாள் தொலை வச்சிருக்கிறாங்க மக்களுக்கெல்லாம் ஜமாத்தா அப்படிங்கறனால தொழுதுக்கலாம், ரமலான் மாசத்துல ஜமாத்தா தொழுதுக்கலாம் அனுமதி அப்படிங்கிற அளவுக்கு நம்ம விளங்கிக்கலாமே தவிர, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதிரி கவலை காமிச்சிருக்காங்கன்னு விளங்கிக்கலாமே தவிர, அப்படிதான் தொழுதாகணும் ஒவ்வொரு அதாவது வருஷம் முழுக்க வந்துட்டு மக்கள் எல்லாம் கூட்டிட்டு இந்த மாதிரி தான் ஜமாத்தா தொழுதாகணும் என்றால் அது வழிகேடு, அது பித்அத். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதிரி வருஷம் முழுக்கெல்லாம் அந்த மாதிரி வழி காண்பிக்கல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜுக்குன்னு சொல்லி மக்கள்லாம் வாங்க சொல்லி எல்லாத்தையும் எழுப்பி விட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஜமாத்தா தொழுதாங்களா அல்லது தொழுங்கன்னு சொல்லி சொன்னாங்களா? அப்ப நாமளாக அதிக பிரசங்கித்தனமாக இந்த மாதிரி செய்வது என்பது பாவமான செயல். நன்மை நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நன்மை கிடையாது. மை ஹதியுல்லா ஃபலா, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க, ஒவ்வொரு ஜும்மாலையும் வரக்கூடிய ஒரு சொற்றொடரை என்ன சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது நேர்வழியில் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நேர்வழி தான். அப்படின்னு இருக்கும் பொழுது அவங்க அந்த மாதிரி நமக்கு வழி காண்பிக்கல, நாம அந்த மாதிரி செய்யக்கூடாது, அவ்வளவுதான். சரிங்களா? சரி, அதற்கு அடுத்தபடியாக இந்த மிக முக்கியமா இது தொடர்பாக புகாரில 731ஆம் இலக்கத்துல உள்ள ஒரு ஹதீஸு. இதே மாதிரி மக்கள்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க, தஹஜ்ஜத் தொழ வைக்கிறதுக்கு வருவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப அந்த நேரத்துல சொல்றாங்க, நீங்க வந்தது நீங்க இருக்கிறதெல்லாம் எனக்கு தெரியும், ஃபஸல்லு அய்யுஹன்னாசு ஃபி புயூத்திக்கும், நீங்க வந்து என்ன செய்யுங்கன்னா வீடுகளில் தொழுங்க. ஃபைன்ன அஃதல ஸலாத்தி ஸலாத்துல் மரி ஃபி பைத்திஹி இல்லல் மக்தூபா, கடமையான தொழுகையா அப்போ நீங்க என்ன செய்யுங்க, பள்ளிவாசல் வந்து தொழுங்க. அது வல்லாத தொழுகையா இருக்கு, மேலதிகமாக தொழக்கூடிய சுன்னத்தான தொழுகையா இருந்தாலும் சரி, நஃபிலான தொழுகை எல்லாம் இருக்கும் பட்சத்தில் அது தொழணும் அப்படின்னாக்கா அதற்கு சிறப்பான இடம் என்பது வீடுகள் தான். உங்களுடைய வீடுகளில் தொழுங்க மக்களே. இந்த பள்ளிவாசலுங்கிறது வந்துட்டு ஃபர்லான தொழுகை தொழுவதற்கு பள்ளிவாசலுக்கு வாங்க, மற்றபடி மேலதிகமாக தொழுவதற்கு சிறந்த ஒரு இடமுங்கிறது, சிறந்த தொழுகைங்கிறது வீட்டில் தொழுவதுதான் என்ற கருத்துல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. எனவே தஹஜ்ஜத் தொழுவதற்கும் கூட சிறந்த ஒரு இடமுங்கிறது எங்க தொழணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்க தொழுதாங்க, எப்படி வழி காமிச்சாங்கன்னா வீடுகளில் தான். ஒரு வேளை இப்போ சிலர் இருக்கிறாங்க பள்ளிவாசலே தூங்குறாங்க, ஒரு 4 பேர் 5 பேர் இருக்கிறாங்க, 4 பேர் 5 பேர் எந்திரிச்சிருக்கிறாங்க, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஃபஜ்ருக்கு முன்னாடி எந்திரிச்சிட்டாங்கன்னா அவங்க என்ன செய்யலாம்னா ஜமாத்தை தொழுதுக்கலாம். அந்த மாதிரி அமைஞ்சு விடுவதுங்கிறது வேற, அதை விரும்புனாங்கனாக்கா. அது அல்லாம எல்லாரும் வந்து தொழுதாகணும், எல்லாரும் தஹஜ்ஜத் இந்த மாதிரி ஜமாத்தை தான் தொழுகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி செயல்படுத்தக்கூடிய அதிகாரம் உங்களுக்கும் இல்லை, எனக்கும் இல்லை, யாருக்கும் கிடையாது. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யாத நாம செய்யக்கூடாது என்பதை விளங்கிக்கணும். அதற்கு அடுத்தபடியாக முக்கியமாக உங்களுடைய கேள்வியினுடைய ஆரம்பத்துல குறிப்பிட்டதை நாம கவனத்துல கொள்ளணும். என்னன்னா, சவுதி அரேபியாவிலும் மலேசியாலையும் செய்கிறாங்க, அந்த மாதிரி செஞ்சால் நல்லது தானேங்கிறீங்க. சவுதி அரேபியா மக்காவில் செஞ்சாலும் சரி, எங்கே யாரு செஞ்சாலும் சரி, ஒரு மக்காவில் செய்கிறாங்க என்பதற்காக இஸ்லாம் ஆயிருமா? திருக்குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கணும், ஆதாரபூர்வமான நபிமொழிகள் அதற்கு அந்த மாதிரி வழிகாட்டப்பட்டிருக்கணும். அப்படி இருந்தால்தான் அதுதான் இஸ்லாமே தவிர அது இல்லாத பட்சத்துல அது இஸ்லாம் கிடையாது. இந்த மாதிரி எல்லாம் மக்கள் எல்லாம் ஒன்று திரட்டி மக்களுக்கு, அதாவது தஹஜ்ஜத்துக்குன்னு சொல்லி பாங்கு சொல்லி ஜமாத்தாக தொழுவது என்பது தெளிவான வழிகேடு, பித்அத்தாக இருக்கு என்ற காரணத்தினால நாம் அவ்வாறெல்லாம் என்ன செய்யக்கூடாது. மாறாக மக்களுக்கு நாம் என்ன செய்யலாம், ஆர்வம் ஊட்டலாம். தஹஜ்ஜத்துங்கிறது சிறப்பான ஒரு தொழுகை, அவ்வளோ அது குறித்து நிறைய ஹதீஸ்கள், நிறைய திருக்குர்ஆன்ல கூட அல்லாஹ் சொல்றான். அப்போ அந்த சிறப்புகளை எல்லாம் சொல்லி நாம மக்களை ஆர்வம் ஊட்டலாமே தவிர எல்லாம் வாங்க பள்ளிவாசல் ஜமாத்தா தொழுவோம் என்றெல்லாம் அழைப்பு விடுக்கிறது, அந்த மாதிரி செயல்படுவது என்பதெல்லாம் பித்அத்தான ஒன்றாக இருக்கிறது.